பொதுமக்கள் கோரிக்கையா இருக்கு. ஏற்கனவே கும்பகோணம் கோட்டத்துல இருக்கும் அரசு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரையும் இதுக்கு வந்து தமிழக அரசுக்கு ஏதாவது நீங்க முயற்சி எடுக்க வாய்ப்பு இருக்கா? திருச்சி கோட்டத்திற்கு
நானே இந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தேன் 2006-11. இப்ப 15 வருஷம் ஆச்சு. அது அண்ணன் தலைவர் கலைஞர் வந்து துவக்கி வச்சது. கும்பகோணம் போக்குவரத்து கழகங்கிறது தீரன் சின்னமலை போக்குவரத்து கழகம்னு
அதை ஆஃப் பண்ண சொல்லுங்க சார். அந்த பாட்டை ஆஃப் பண்ண சொல்லுங்க.
ஆரம்பிச்சு வச்சது. தஞ்சாவூர் இருக்கிறத மாற்ற வேணாமான்னு அன்னைக்கு எல்லாரும் சொன்னாங்க. அதனால அதை விட்டுச்சு. அது ஒரு பெருமையா கலைஞர் ஆரம்பிச்சதுனால அது பெருமையா இருக்கட்டும்னு அதனால விட்டுச்சு. திருச்சி கோட்டம் ஆரம்பிக்கிறதுல ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் எவ்வளவோ இடத்துல புதிய கோட்டங்கள்லாம் உருவாக்கி எல்லாம் பண்ணிட்டோம். கலைஞர் ஆரம்பிச்சு வச்சது முத முத ஆரம்பிச்சு வச்சதுனால அதை மாத்தல. இப்ப அங்க இருந்தாலும் அங்க இருந்தாலும் எல்லா வசதியும் உங்களுக்கு வந்து
சார்,
ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் பக்கத்துல நம்ம காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கட்டிட்டு இருக்கோம். அது பணிகள் எப்படி நடைபெறுது?
இன்னும் 2 மாசம், இன்னும் 2 மாசத்துல ஆரம்பிச்சு முடிச்சிடுவோம். மார்க்கெட்டும் ஒரு 2 மாசத்துல ஒரு லெவலுக்கு வந்துடும். ஃபர்ஸ்ட் இது வந்துடும், மார்க்கெட்டும் வந்துடும், இது வந்துடும். 2 மாசம் எல்லாமே எல்லாம் டிசம்பருக்குள்ள எல்லாமே முடிச்சுட்டோம்.
சார், சென்னையில அந்த துப்புரவு பணியாளர்கள் 10 நாளா போராட்டத்தில் இருக்காங்க. துறை அமைச்சரா நீங்க போய் அவங்களை இன்னும் சந்திக்கலன்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல யார் சொன்னா? நான் போய் பேசினேன். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள், எங்கள் துறையினுடைய செயலாளர், எங்களுடைய ஆணையர் எல்லாம் சேர்ந்து பேசினோம். அவங்களுக்கு எல்லா விதமான இதுவும் சொல்லியாச்சு. எந்த அளவுக்கு நீங்க வாங்கின சம்பளத்திலேயோ அல்லது சலுகையிலோ எதுவும் குறைக்க மாட்டோம், அப்படியே கொடுப்போம். 1693 பேர் இருக்கீங்க, அத்தனை பேர்த்துக்கு வேலை கொடுக்குறோம் அப்படின்லாம் பேசிட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க?